ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக பெயர்ச்சி எப்படி நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்று முதல் மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் இருக்காரு. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் மிதுனத்திற்கும், ஜூன் பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுனத்திற்கும் மாறப்போகிறாங்க. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திற்கு மாறக்கூடிய நேரத்தில் ஆனி மாதம் தொடங்குகிறது. ஜூன் இருபத்தி ஒன்பதுல புதன் கடக ராசிக்கும், ஜூன் முப்பதாம் தேதி கும்பத்துல சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியும் நடைபெறப் போகிறது. இவ்வாறாக முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த ஜூன் மாதம் நடைபெறுவதால் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த காலத்துல எப்படிப்பட்ட பலன்களை தனுசு ராசியினர் அனுபவிக்க போகிறாங்க, அவர்களுக்கு இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அனுகூலமா சாதகமா நடைபெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு தனுசு ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய சிக்கல்கள், பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் சுலபமாக சரி செய்து விடுவீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய திறமை சற்று அதிகமாகவே இருக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் புத்தி கூர்மை அடுத்தவர்களை வியப்படைய வைக்கும். திடீர் திடீரென்று புதிய வாய்ப்புகள் கதவை தட்டலாம். நம்ப முடியாத அதிசயங்கள் கூட வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சொல்வதற்கு கிடையாதுங்க. நீங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்ல பெரிய வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் மட்டும் அவ்வப்போது சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அதெல்லாம் காலப்போக்கில் சரியாகிடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுத்தாலும் மாதத்தினுடைய மத்தியம பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர வகையில் இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். நீங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது.
நடக்கக்கூடாத, உங்களுக்கு விருப்பம் இல்லாத சில நிகழ்வுகள், மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதிரடியாக உருவாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ஜூன் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்கள் அனைத்து விஷயத்திலையுமே கடும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில திடீரென்று அரங்கேறி உங்களை மிகப்பெரிய சிக்கல்ல அது ஆழ்த்தலாம். அப்படி இல்லைன்னா உங்களை திடீர்னு திக்குமுக்காட வைக்கக்கூடிய வகைகள்லையும் அது அமைய பெறலாம். அப்படிங்கிறதுனால ஜூன் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அனைத்து விஷயத்திலையுமே அதீத எச்சரிக்கை உணர்வுடன் கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் முன்கோபம் பட வேண்டாங்க. அனைத்து நேரத்திலையும் வெற்றி நம்மிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட முடியாது இல்லையா? அதனால தோல்வி அடையக்கூடிய சமயத்துல தான் நாம கொஞ்சம் மனதை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த ஜூன் மாதம் ஆரம்பம் முதல் மத்தியம பகுதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலைகள் அவ்வப்போது தோன்றினாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளையும் பிரச்சனைகளை அடுக்கடுக்காக சந்திக்கக்கூடிய காலமாகவும் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால மன உறுதியாக நீங்க இருக்க வேண்டும். இந்த மாதிரியான சமயத்துல தான் நீங்க கொஞ்சம் மனதை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை கண்டு துவண்டு போக வேண்டாங்க. எல்லாமே நிச்சயம் சரியாகிவிடும் அப்படிங்கிற மந்திரத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நீண்ட நாள் கடன் வசூலாகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மன நிம்மதி ஓரளவிற்கு கிடைக்கப்பெறும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாராகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதே மாதிரி இறை வழிபாட்டுல கொஞ்சம் கவனத்தையும் செலுத்துங்க. காலப்போக்கில் அனைத்துமே சரியாகிடும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பு ஹனுமன் வழிபாடு செய்யுங்க. அனைத்துமே நன்மையாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுபவ ரீதியாக நிறைய பாடங்களை நீங்க கற்றுக்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய தவறுகளையும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஆனா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்லும் அளவிற்கு நீங்க தெளிவடைந்து விடுவீங்க. கெடுதல் நடந்தாலும் இறுதியில அது உங்களுக்கு நன்மையைத்தான் கொடுக்கும். பிறகு அந்த தவறை நீங்க செய்யவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கை உங்களுக்கு பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஒரு காலமா இந்த ஜூன் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. இருப்பினும் நீங்க பயந்து விட வேண்டாங்க.
நல்லதுதான் நடக்க போகிறது. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படிதான் நீங்க அளவுக்கு மீறி நம்பிய நட்பு, அளவுக்கு மீறி நம்பிய உறவு அப்படின்னு எல்லோர் மனதிலையும் எந்த அளவுக்கு தீமை இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்க பெறப்போகிறது. வாழ்க்கையை புரிந்து கொள்ள போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் அளவுக்கு மீறி கண்மூடித்தனமாக எவரையும் நம்பாதீங்க. நம்பி எந்த ஒரு செயலையும் இறங்காதீங்க. எந்த ஒரு முதலீட்டையும் போடாதீங்க. அது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய சிக்கலையும் உங்களுக்கு உருவாக்கிடும். எதற்குமே கவலைப்படாம மனதில் ஒரு தீர ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. குழப்பமான சமயத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்ப்பது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களினுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதை மட்டும் தாரக மந்திரமாக வைத்து கொள்ள போகிறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய கடும் உழைப்புக்கு ஏற்றவாறு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான சாப்பாட்டை நேரத்திற்கு சாப்பிட்டு விடுங்க. அப்பதான் உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் உங்களை வாட்டி எடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருங்க. அதே சமயம் கொஞ்சம் மனக்கவலை இருக்கத்தாங்க செய்யும். நினைத்ததை செய்ய முடியாது. நீங்க ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஊடல் ஏற்படலாம். புதியதாக திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. சில பேருக்கு புதிதாக சொத்து சுகம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட இருக்குங்க. கடன் வாங்குறத குறைத்து கொள்ளுங்க. முன்கோபத்தையும் குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்கள் சொல்வதை செவி கொடுத்து கேளுங்க. ஆடம்பர செலவை குறைத்து கொள்ளுங்க. அதற்காக அடுத்தவர்கள் பேச்சை கண்மூடித்தனமாக நம்பி அதை அப்படியே செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாரு அப்படிங்கிறத எடை போட முடியாது. அப்படிங்கிறதுனால யார் என்ன சொன்னாலும் செவி கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்க. ஆனால் முடிவு எடுப்பது என்னவோ உங்களுடைய தனிப்பட்ட முடிவாகவே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அவர்கள் சொல்றாங்க இவர்கள் சொல்றாங்க அப்படின்னு எந்தவித முடிவையும் நீங்க எடுத்து விடக்கூடாது. உங்கள் மனதுக்கு எது சரி என்று படுகிறதோ தீர ஆலோசனை செய்து நீங்க முடிவெடுப்பது தான் சால சிறந்தது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகள் இருந்தால் கடனை திருப்பி கொடுத்து விடக்கூடிய எண்ணத்தோடு வாங்கக்கூடிய கடன் பெரிய சுமையை கொடுத்து விடும். இருப்பினும் கடனை வந்து நீங்க கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. இருப்பினும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்க. சம்பாதிக்கிறத கூட முழுசாக செலவு செய்ய வேண்டாம். கொஞ்சம் சேமிப்பில் வைக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க.
அதே மாதிரி சில நேரங்களில் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒன்று நடந்து விட்டது, நடந்ததையே நினைத்து வருத்தப்படவும் கூடாது. நடப்பது நடக்கட்டும், நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று வாழ பழகி கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்துங்க. அதே மாதிரி நடந்த கஷ்டத்திற்கு எல்லாம் நான் செய்த தவறு தான் காரணம் அப்படின்னு புலம்ப எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. இதுவரைக்கும் செய்த தவறை திருத்தி கொண்டாலே போதுமானது. நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இனி ஒவ்வொரு வெற்றியாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏளனமாக பேசியவர்கள் மூக்குல விரல வைக்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில முன்னேற்றமும் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுங்க. அதற்கான காலம் சிறிது தாழ்த்த செய்யுமே தவிர உடனடியாக நடக்க போவது கிடையாது. கொஞ்சம் காலதாமதம் ஆகுமே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பான ஒரு வெற்றி, ஒரு முன்னேற்றம் இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தடைபட்டு வந்த சுப காரியங்கள் மீண்டும் நடைபெற ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது பிள்ளைகளிடம் கொஞ்சம் அன்பாக பேசுவது நல்லதுங்க. எந்த நிலையிலையுமே மனம் தளராது காரியங்களை செய்து வெற்றியை பெறுவீங்க. வாக்குறுதிகளை தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்கள் யாருக்குமே உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது நல்லது. கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது வியாபார வளர்ச்சிக்கு உதவும். தொழில் தொடர்பான அலைச்சல் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபமேற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்க பெறும். காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாக பெறும். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட நன்று. கடன் தொல்லை முற்றிலுமாக அகலுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரை வணங்கி வந்தீங்க அப்படின்னா அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தைரியம் அதிகரிக்கும்.